விருச்சிக ராசி நேயர்களே, செவ்வாயின் ஆதிக்கத்தில் பிறந்த உங்களுக்கு உங்கள் ராசிக்கு 7ஆம் வீட்டில் குரு பகவான் அமைய பெற்று முதல் 4.5 மாத காலங்கள் சஞ்சாரம் செய்வது ஒரு சிறப்பான அமைப்பாகும். மே மாதம் 14ஆம் தேதி வரை குரு பகவான் 7இல் சஞ்சாரம் செய்வது மிகவும் அற்புதமான அமைப்பாகும். குரு பார்வை ஜென்ம ராசிக்கு இருப்பதால் உங்களுக்கு பண வரவுகள் மிக மிக சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பும், கொடுக்கல் வாங்கல் ரீதியாக ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு அதிர்ஷ்டங்களும் உங்களுக்கு உண்டு. ஆண்டு தொடக்கத்தில் மங்கள நிகழ்வுகள் கைகூடக்கூடிய அமைப்புகள், குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய அமைப்புகள், நவீனகரமான பொருட்களை வாங்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டங்கள் உண்டாகக்கூடிய ஒரு நிலையெல்லாம் உண்டாகும். அடுத்து குறிப்பாக ஒரு நவீனகரமான பொருட்களை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படும். ஆண்டு தொடக்கத்தில் குறிப்பாக 4இல் சனி சஞ்சரிப்பது அர்த்தாசிரம சனி என்ற காரணத்தினால் உங்களுக்கு வேலை பளு அதிகப்படியாக இருக்கக்கூடிய அமைப்புகள் இருப்பதை அனுபவிக்க இடையூறுகள் எல்லாம் ஏற்படும் என்றாலும் 29/3/2025 முதல் சனி பகவான் 5ஆம் வீட்டுக்கு செல்கின்ற பொழுது உங்களுக்கு அர்த்தாசிரம சனி முடிவதால் இருக்கக்கூடிய அலைச்சல், டென்ஷன், பிரச்சனையெல்லாம் குறைந்து ஒரு சில வளர்ச்சிகளை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. உறவினர்கள் மூலமாக இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் ஓரளவுக்கு குறையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. 14/5/2025க்கு பிறகு குரு பகவான் 8க்கு செல்ல இருப்பது அவ்வளவு சாதகமான அமைப்பு என கூற முடியாது. இதன் காரணமாக மே 15க்கு பிறகு பண விஷயத்தில் சற்று கவனத்தோடு இருப்பது மிக மிக நல்லது. பண விஷயத்தில் நீங்கள் சற்று கவனத்தோடு இருந்தால் சனி பகவான் 5இல் சஞ்சாரம் செய்வதால், சனி 5இல் சஞ்சாரம் செய்வது ஒரு நல்ல அமைப்பு என்ற காரணத்தினால் தொழில் வியாபாரத்தில் எதையும் சமாளித்து அடைய வேண்டிய இலக்கையும் போட்ட முதலையும் எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோக ரீதியாக வேலை பளு இருந்தாலும் அதனை சமாளிக்கக்கூடிய ஒரு பலம் உங்களுக்கு ஏற்படும். உங்கள் ராசிக்கு 5, 11 சஞ்சரிக்கக்கூடிய ராகு கேது 18/5/2025க்கு பிறகு 4/10 சஞ்சாரம் செய்ய இருப்பதால் குறிப்பாக எதிலும் சற்று பொறுமையோடு செயல்பட்டால் ஒரு சில வளமான பலன்களை அடையலாம். ராகு பகவான் 4இல் சஞ்சாரம் செய்ய இருப்பதால் மே மாதத்துக்கு பிறகு வரக்கூடிய காலங்களில் வண்டி வாகனங்கள் மூலமாக ஒரு சுப செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்புகானது உண்டு. அது மட்டும் இல்லாமல் தாய் வழியில் தேவையற்ற கவலைகள் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை கூட உண்டாகலாம். உங்களது முன்கோபத்தை சற்று குறைத்து கொண்டு எதிலும் சற்று பொறுமையோடு செயல்பட்டால் 2025ஆம் ஆண்டில் ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்பானது உங்களுக்கு ஏற்படும். இந்த 2025ஆம் ஆண்டில் ஏற்ற மிகுந்த பலன்களை நீங்கள் அடைவதற்கு தட்சிணாமூர்த்தி வழிபாடு மேற்கொள்வது, அம்மன் வழிபாடு மேற்கொள்வது, குலதெய்வத்தை வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பு.